பக்தியிலும் பண்பாட்டிலும் எங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் நடுவர் அவர்களுக்கும்
தீர்ப்பு உனக்குதாம்மா.
வாட்ஸ்அப் காலம் என்பது கண்டென்ட் இல்லாத டெகரேஷன் காலம் என்பதை மனதளவில் புரிந்தும் ஆப் வழி மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் வாழும் எதிரணி சகோதர சகோதரிகளுக்கும் நிஜம் அதுவே தரம் அதுவே உண்மை என்று என்னுடன் சேர்ந்து உரக்க கூறி அமர்ந்திருக்கும் எனது அணி சகோதரருக்கும் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த திருக்கோவில் நிர்வாகிகளுக்கும் நம்மை எல்லாம் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை, பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருமை, அருமைம்மா, அருமைம்மா.
நடுவர் அவர்களே, எங்களோட காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இயற்கையவே கடவுளா வணங்கணும். சூரியனை பார்த்து கும்பிட்டோம். மழை பெஞ்சா மகிழ்ச்சி, வறட்சி அப்படிங்கும் போது பொறுமை அப்படின்னு சொல்லி வாழ்ந்தோம். அந்த வறட்சி காலத்துல வருண பகவானை வேண்டி விரதம் இருந்தோம், பூஜை செஞ்சோம்.
ஆமாமா.
மண்ணை தொட்டு கும்பிட்டோம்.
ஆமா.
பசுவையே தெய்வமா வணங்கினோம்.
ஆமா.
அப்படிப்பட்ட காலம் தான் என்ன அப்படின்னு சொன்னா எங்களோட வயல்வெளி காலம்.
அருமை, அருமை.
ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க செல்போன் டவருக்கு பூஜை செய்யறாங்க, ஆமாங்க.
சலாம் போடுறாங்க.
ஸ்டேட்டஸ் வச்சாலே போதும், அதுதான் பக்தி அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. சொல்லுங்க நடுவர்களே, அப்ப பக்தி அப்படிங்கிறது எந்த காலத்துல இருக்குதுங்க? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திருமூலர் சொல்லியிருக்காரு, உள்ளம் ஒரு திருக்கோயில்,
உள்ளமே பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே ஆமா.
அப்படின்னு சொல்றாரு. அதாவது உன்னோட உள்ளமே திருக்கோயில்.
ஆமா.
ஐம்புலன்களையும் அடக்கி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா உங்களோட மனதுல நீங்க சிவனை காணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
அன்னைக்கெல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க.
ஆமா.
ஒரு கோயிலுக்கு போனாங்க அப்படின்னு சொன்னா பயபக்தியோட இருப்பாங்க.
ஆமா.
கடவுளையே முழு மனதுடன் கும்பிட்டாங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க செருப்பு உள்ள எடுத்துட்டு போலாமா, இல்ல வெளியே விட்டுட்டு போலாமா, யாராவது நம்ம செருப்பு தூக்கிட்டு போயிருவாங்களா, நம்மளோட செல்போனுக்கு யாராவது மெசேஜ் போட்டிருக்காங்களா, போன் பண்ணிருக்காங்களா, ஸ்டேட்டஸ்ல எத்தனை பேர் வியூஸ் பார்த்திருக்காங்க, எத்தனை இன்ஸ்டாகிராம்ல லைக் வந்திருக்குது, இதை மட்டும் தான் நடுவர்களை இவங்க பாத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்ப பக்தி எங்கெங்க இருக்குது?
ஆமா.
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க அதாவது எங்களோட காலத்துல ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு தேங்காய் உடைக்கணும்னா கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சுத்த பத்தமா இருந்து கோயில்ல வழிபாடு செய்வோம்.
ஆமா.
ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கர்ப்ப கிரகத்து கூடவே நின்னு போட்டோ எடுக்கிறாங்க.
ஆமா.
போட்டோ எடுக்கிறது மூலம் மட்டும் இல்லைங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க.
ஆமா.
Me and my God அப்படின்னு சொல்லி.
Me and my God. Oh my God.
ஃபீலிங் பிளஸ்ட் அப்படிங்கிறாங்க. இறைவனே வந்து அந்த செல்போனை இவங்க நோண்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அப்பா சாமி என்ன கொஞ்சம் விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவங்க போடுற ஸ்டேட்டஸ் என்னமோ பாத்தீங்கன்னா, I am feeling very blessed அப்படிங்கிறாங்க. இதுதான் இவங்களோட பக்தி நடுவர் அவர்களே. திருமூலர் சொல்லியிருக்காரு, யாவர்க்குமாம் ஒரு பச்சிலை,
யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே
அப்படின்னு சொல்ற. அதாவது நீங்க ஒவ்வொரு இறைவனுக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு பூக்கள் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னு சொன்னா சிவன் அப்படிங்கும் போது வில்வ இலை சிறந்தது அப்படிம்பாங்க.
ஆமா.
பெருமாள் அப்படிங்கும் போது துளசி சிறந்தது அப்படிம்பாங்க.
ஆமா.
நம்ம கணேசரை கும்பிடும் போது அருகம்புல் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா திருமூலர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இறைவனுக்கு ஒரு பூவை கொண்டு போய் சூடுனீங்கனாலே இறைவன் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாரு.
ஆமா.
உங்களுக்கு வேண்டுகிற வரம் தருவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்க, ஒரு கோயில சாமி கும்பிட போகணும்னா ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா, அர்ச்சனைக்கு பேக்கேஜ் போட்டீங்களா, ஃபேமிலி பேக்கேஜா இண்டிவிஜுவல் பேக்கேஜா அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட பணம் வாங்குறத மட்டுமே தான் இவங்க குறிக்கோளா வச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா காசு கொடுத்து
கடவுளை பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க.
ஆமா.
அந்த மாதிரி இவங்க நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க நடுவர் அவர்களே. அப்ப பக்தி அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்க, நம்மளோட வாட்ஸ்அப் காலத்துல இருக்குதா இல்ல நம்மளோட வயல்வெளி காலத்துல இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாமா.
பண்பாடு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு வீட்டுல கல்யாணம் அப்படிங்கும் போது 10 நாளைக்கு முன்னாடியே உறவினர்கள் எல்லாம் வந்து அந்த வீட்டுல இருப்பாங்க. வீடே பாத்தீங்கன்னா திருவிழா கோலத்துல இருக்கும். ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க என்ன பண்றாங்க, ஆன்லைன்ல பொண்ணு பாத்துட்டீங்களா, வெப்சைட்ல ஓகேவா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, வாட்ஸ்அப்ல இன்விடேஷன் ஷேர் பண்ணிருக்கேன்ப்பா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இந்த கூகுள் பேலயும் ஜிபேலயும் இவங்களுக்கு பணத்தை அனுப்பிட்டு ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலயும் நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியதா இருக்குது. இந்த நிலைமைக்கு இவங்க தள்ளிட்டாங்க. ஒரு காலத்துல வீட்டுக்கு வந்து அனைவரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தி சந்தோஷமா இருந்தோம். ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க ஆன்லைன்லயே அத்தனை வேலையும் முடிச்சிடுறாங்க. அப்ப மனிதனுக்கு மனிதன் பாசமும் அன்பும் பரிமாறிக்கொள்வது மிகவும் கடினமா இருக்குதுங்க. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வயல்வெளி காலத்துல இப்போ இருவரும் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, எப்பா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்போம். அதுதான் நம்மளோட தமிழர் பண்பாடு. ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் வாட்ஸ்அப் குரூப்ல 100 பேர் இருப்பாங்க. ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஒருத்தன் நான் தற்கொலை செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுறாங்க அந்த குரூப்ல அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் அதுக்கு லைக் கொடுத்திருக்காங்க, எத்தனை பேர் ரிவ்யூ கொடுத்திருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் இவங்க பாப்பாங்களே ஒழிய அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பரிதாபப்படுறது கூட ஆள் இல்லாம போயிடுச்சுங்க இவங்களோட காலத்துல.
அடப்பாவமே,
அது மட்டும் இல்லை நடுவர் அவர்களே, திருமூலர் சொன்னாரு, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் என்னோட உயிரை இருக்கிறேன், என்னோட உடம்பை வளர்க்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த உடம்பை வைத்து உயிரை வைத்து நான் இறைவனை எப்பொழுதும் தொழுது கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம பாரதியார் பாடல சொல்லியிருப்பாரு, சின்னஞ்சிறு கதைகள் பேசி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவங்களோட எல்லாமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வாட்ஸ்அப்லயும் இன்ஸ்டாலயும் யூடியூப்லயும் கதைகள் பேசி மட்டுமே காலத்தை கழிக்கிறாங்களே ஒழிய பண்பாடும் கலாச்சாரமும் சீரழிகிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அன்னைக்கு வயல்வெளி காலத்துல எல்லாம் வேலை செய்யறதுக்கு, வேலை செய்யும் போது வேலையோட அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்கு நம்ம பாட்டுகள் நிறைய பாடுவோம். ஏலேலே ஐலசா அப்படின்னு சொல்லி பாடுவோம். ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதாவது நம்மளோட வேலை செய்யற இடத்தையே வந்து கோயிலா நினைப்போம், நம்மளோட உழைப்பையே கடவுளா நினைப்போம். ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் அப்படி இல்லைங்க. உடம்பு நோகாம இருக்கணும், என்னென்னவெல்லாம் நம்ம ஷார்ட்கட்ல வேலை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யறாங்க. கதைகள் பேசி கழிப்பதிலேயே என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறதுல மட்டும்தான் குறிக்கோளா அப்ப இதுல பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க.
காலம் போகுது.
பெரியவர்களை பார்த்தால் வணங்கி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினது அந்த காலம். ஆனா பெரியவங்களை பார்த்தா ஏப்பா என்ன அப்படிங்கிறது இந்த காலம். நம்ம புவனா மேடம் சொன்னாங்க, அன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்க பொண்ணுக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டு அதோட விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை நடுவர்களே, அந்த காலத்தில் தங்கைக்கு திருமணம் செய்து வைத்து பொங்கல் சீர் கொடுக்கணும் என் தங்கைக்கு, தீபாவளிக்கு நான் கூப்பிடணும் என் தங்கைய அப்படின்னு சொல்லி பாசத்துடனும் நேசத்துடனும் உடன் பிறந்தவர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க சொன்ன மாதிரி தான் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணிட்டியா, இனி நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற அளவுக்கு பாசமும் நேசமும் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே வருகிறது. அன்னைக்கு இவங்க சொன்னாங்க, மிக்சி எடுத்துட்டு போய் தான் என் வீட்டுக்காரர் அங்கங்க வச்சு எனக்கு கொடுத்தாரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல ஆட்டாங்கல் இருந்தது. ஆட்டாங்கலை தூக்கிட்டு போக முடியுமா?
ஆமாமா, கரெக்ட் கரெக்ட். ஒரு பாயிண்ட், நல்ல பாயிண்ட். ஆட்டாங்கல் எங்க போனாலும் தூக்கிட்டு போக முடியாது. வீட்டுக்காரரு மிக்சிங் காட்டி அங்கங்க தூக்கிட்டு போய் ஏன் பிளக்கில் போட்டு போட்டு ஏமாத்திட்டு இருந்திருக்காரு பாவம். ஏமா நீ இப்படி ஏமாத்திட்டு உட்காந்துருக்கியம்மா போனா?
நடுவர் அவர்களே, வயல்வெளி அப்படிங்கிறது பக்தியில் வாழ்ந்தது, வாட்ஸ்அப் அப்படிங்கிறது பக்தியை பதிவேற்றியது. வயல்வெளி காலம் அப்படிங்கிறது பண்பாட்டை பரிமாறியது, வாட்ஸ்அப் காலம் அப்படிங்கிறது உணர்வின்றி பண்பாட்டை பரிமாறுகிறது. வயல்வெளி என்பது ஒரு வாழ்க்கை முறை, வாட்ஸ்அப் என்பது ஒரு மாயவலை.
ஆகவே
எனவே நடுவர் அவர்களே, முகம் இல்லாத, முகம் தெரியாத உறவுகளை விட முகம் பார்த்து பழகும் வயல்வெளி காலமே சிறந்தது. செல்ஃபி எடுக்கும் பக்தியை விட செருப்பில்லாமல் நடந்த வயல்வெளி காலமே பக்தியில் சிறந்தது. ஏனெனில் பக்தி என்பது ஒரு பழக்கம் அல்ல, அது ஒரு பாசம் என்பது வயல்வெளி காலத்தில். பண்பாடு என்பது ஒரு அலங்காரம் அல்ல, அது ஒரு அடையாளம் என்பது எங்கள் வயல்வெளி காலத்தில்.
சிறப்பு, சிறப்புமா. அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க.
நடுவர் அவர்களே, ஒரே ஒரு பாடலுடன் என் உரையை முடிக்கிறேன். காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைக்கே தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இங்க குடும்பம் நடக்குது. தப்பு மட்டும் வச்சாலே போதும், நீங்க தப்பு கிப்பு செஞ்சாலே நியாயம். பொய் சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி உய்யும்? இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. வினை தீர்க்க வந்த சாமி கூட ஆற்று கரையுது.
மகா கணபதி, மகா கணபதி, மகா கணபதி.
நடுவர் அவர்களே, இந்த பாட்டு உங்களோட தீர்ப்புக்கு மிகவும் உதவும் என்பதை நம்புகிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.